கன்னி ராசி அன்பர்களே, கடகத்தில் புத பகவான் ஒரு வக்ர பயிற்சி அப்படின்றதாக வரார். அப்போ அந்த வக்ர பயிற்சி கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படியான ஒரு யோக அமைப்புகளை கொடுக்கும் அப்படின்றத தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிட்டு தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ புதனோட ஒரு வக்ர பயிற்சி அடுத்து உங்களுக்கு வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. எல்லாமே உங்களுக்கு 11ஆம் இடம் 10ஆம் இடமாக வருதுங்க. அப்படின்றதுனால தொழில் அப்படின்றதுல சம்மந்தப்படமாக உங்களுக்கு வருது. அதுவும் லாபஸ்தானமும் அப்படின்றதும் வருது உங்களுக்கு. அப்படின்றனால தொழிலில் முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதுலேயும் உங்களுக்கு ஒரு லாபம், மன நிறைவு அடையக்கூடிய ஒரு விஷயங்களும் கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். அப்போ ஒரு ஏதோ ஒரு கோர்ட்டு கேஸு ப்ராப்ளம் அல்லது ஏதாவது ஒரு அப்ளை பண்ணியிருக்கீங்க, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கா, உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய யோகா அமைப்புகளும் கண்டிப்பாக இருக்குது. எதிரிகள் அப்படின்றதுலேருந்து நீங்கள் ஜெயித்து வெற்றி அப்படின்றது அடையக்கூடிய காலமாக இருக்குங்க. அதுலேயுமே உங்களுக்கு வாய்ப்பு நல்ல யோகமாக பிரகாசமாக இருக்குது. வாழ்க்கையில் ஒரு பாதுகாப்பு, நம்பிக்கை, கான்ஃபிடண்ட்டாக ஒரு நல்ல தெளிவாக வந்து வேலை செய்வீங்க. அதுலேயுமே இந்த ஒரு ஒரு புத பகவானோட வக்ர பயிற்சி காலம் உங்களுக்கு நல்ல யோகமான அமைப்பாக இருக்குது. அப்போ வியாபாரம் அப்படின்றதுல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வக்ர பயிற்சி, அப்போ நீங்கள் திட்டமிட்ட காரியத்தில் எளிதில் அந்த ஒரு விஷயத்தை செய்து அதன் மூலம் உங்களுக்கு லாபம், வருமானம் பெற்று வெற்றியும் அடையக்கூடிய யோகா அமைப்புகளும் நல்லா இருக்குங்க. பெரிய வளர்ச்சி அப்படின்றது இந்த காலகட்டத்தில் நீங்கள் அடைய போகிறீங்க. வியாபாரிகளுக்கு நல்ல யோகமாக கன்னிராசியில் இருக்கவங்களுக்கு யோகமாக இருக்குது. வேலையில் இருக்கக்கூடியவங்க ஒரு பதவி உயர்வு கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சம்பள உயர்வு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு அவங்களுக்குமே உங்களுக்கு ஒரு யோகா அமைப்புகள் கண்டிப்பாக இருக்குது. இப்போ நிதிநிலை எதிர்பாராத தன வரவு ஏற்பட்டு திக்குமுக்காடிடுவீங்க. அவ்வளோ பணம் பொருள் சேர்க்கை உங்களுக்கு நல்ல யோகமான அமைப்பு இருக்குங்க. ஏற்கனவே சொல்லிட்டேன், சட்ட சிக்கல் பிரச்சனைகள் சார்பாக ஏதாவது ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருந்ததுன்னா அதில் உங்களுக்கு அதை மீட்டெடுத்து உங்களுக்கு பக்கம் சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய ஒரு யோகா அமைப்புகள் கண்டிப்பாக நல்லாவே இருக்குங்க. முதலீடு அப்படின்றதுல ஏதோ ஒரு காலகட்டத்தில் முதலீடு செஞ்சு வச்சோம், அது பார்த்தீங்கன்னா இந்த வக்ர பேச்சு காலத்தில் திடீர்னு பல மடங்காக உங்களுக்கு அப்படியே பணம் அது வந்து ஒரு இதாகி மறுபடியும் அந்த ஷேர் மார்க்கெட் அந்த மாதிரி போட்டு வச்சிருந்தீங்கனாலும் நல்ல லாபம் கிடைத்து ஷேர்ஸ்லாம் பெருசாக விற்று நீங்கள் லாபம் எடுக்கக்கூடிய டைமும் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. உடலில் ஆரோக்கியம் அப்படின்றது சிறப்பாக இருக்கும், மனசும் தெளிவாக இருக்கும். எல்லாமே இந்த கன்னி ராசிக்கு ஒரு அற்புதமான யோகமான சூப்பரான காலமாகவே இந்த வக்ர பயிற்சி இருக்க போது 10ஆம் இடம் 11ஆம் இடம் இருக்கிறதுலேயே ஒரு மிக மிக அதிர்ஷ்டத்தை கிடைக்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த கன்னி ராசிக்கு தாங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு அற்புதம், யோகம் நல்லாவே இருக்குங்க. இது போல் நிறைய வீடியோ பதிவுகளை பார்க்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோஸ்க்கு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. நன்றி.